உலகை புதிய பாதையில் கொண்டு செல்லும் முயற்சியில் ஜென்சி இளைஞர்கள். நேபாளம் முதல் லடாக் வரை தொடரும் போராட்டங்கள். தங்களின் உரிமைக்காக உயிரையும் கொடுக்க துணியும் இளைஞர்கள். நூறு இளைஞர்களை இருந்தால் இந்த உலகை மாற்றி காட்ட முடியும் என்ற விவேகானந்தரின் வாக்கு இன்று பலித்து வருகிறது. உலகின் பல இடங்களில் இன்றைய இளைஞர்கள் தங்களின் உரிமையை மீட்டெடுக்க போராடி வருவது மகிழ்ச்சி அளிக்கும் செய்தியாக உள்ளது. இப்படியான போராட்டங்களில் வன்முறை வெடிப்பது ஒன்று மட்டுமே மனதிற்கு வருத்தமளிக்கும் விஷயமாக உள்ளது. இருப்பினும் தங்களின் உரிமைக்காகவும் தங்களின் மக்களுக்காகவும் இளைஞர்கள் போராடுவது வரவேற்கத்தக்க செய்திதான். சில நாட்களுக்கு முன்னால் நேபாளத்தில் ஜென்சி இளைஞர்களின் போராட்டமானது அந்த நாட்டில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து இப்போது லடாக் யூனியன் பிரதேசத்திலும் தற்போது ஜென்சி இளைஞர்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கான சிறப்பு அந்தஸ்து வழங்கும் சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்ட பின்னர் லடாக் யூனியன் பிரதேசமாக உருவானது. ஆனால் ஜம்மு காஷ்மீரின் யூனியன் பிரதேசத்தில் உள்ளது போல இங்கு சட்டப்பேரவை கிடையாது. ஆரம்பத்தில் சட்டப்பேரவை இல்லாத யூனியன் பிரதேச அந்தஸ்தை லடாக் மக்கள் பரவலாக ஏற்றுக்கொண்டிருந்தனர். ஆனால் காலம் செல்ல செல்ல லடாக் லெப்டினன்ட் கவர்னர் ஆட்சியின் கீழ் இருப்பதால் இங்கே ஒரு அரசியல் வெற்றிடம் இருப்பதாக அவர்கள் உணர்ந்தனர். நேரடியாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் உள்ளூர் பிரச்சனைகளுக்கு போதிய பிரதிநிதித்துவம் கிடைப்பதில்லை என்று தெரிவித்தனர். இதனால் லடாக்கில் மாநில அந்தஸ்து கோரிக்கையை முன்வைத்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. லடாக் பகுதிக்கு மாநில அந்தஸ்தும் அரசியலமைப்பு சட்டத்தின் ஆறாவது அட்டவணையில் லடாக்கை சேர்க்க வலியுறுத்தியும் நிலம், கலாச்சாரம் மற்றும் வளங்களை பாதுகாக்கும் வகையில் அரசியல் சாசன பாதுகாப்பு கோரியும் வருகின்றன. யூனியன் பிரதேசமாக்கப்பட்டதால் உள்ளூர் நலன்களை மையப்படுத்த முடியவில்லை. வேலைவாய்ப்பில் சிக்கல் உள்ளது என்பது அவர்களின் ஆதங்கமாக உள்ளது. இந்நிலையில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பருவநிலை செயல்பாட்டாளர் சோனம் வாங்சுக் கடந்த இரண்டு வாரங்களாக உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டு வருகிறார். இந்நிலையில் அவரது போராட்டத்திற்கு ஆதரவு அளிக்கும் வகையில் லடாக்கில் நேற்று முழு அடைப்பு போராட்டத்திற்கு லே அபெக்ஸ் பாடி என்ற அமைப்பின் இளைஞர் அணி அழைப்பு விடுத்தது. இதனையடுத்து நேற்று திடீரென உண்ணாவிரத போராட்டத்தில் வன்முறை வெடித்தது. அப்போது லே நகரில் திரண்ட போராட்டக்காரர்கள் அங்குள்ள லடாக் மலைப்பகுதி மேம்பாட்டு தன்னாட்சி கவுன்சில் அலுவலகம் மற்றும் பாஜக அலுவலகங்கள் மீது தாக்குதல் நடத்தினர். மேலும் போலீசார் மீது கற்களை வீசிய அவர்கள் சிஆர்பின் வேன் உட்பட பல வாகனங்களுக்கு தீ வைத்து எரித்தனர். இதனையடுத்து போலீசார் தடியடி நடத்தியும் கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் வன்முறையாளர்களை விரட்டினர்.